வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். போன வாரம் பார்த்துருப்பீங்க, கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற உடனே யாரோ மிஸ்ட்ரி மேன் வந்து solo skiova மாதிரி வந்திருப்பார். வேறு யாருமே இல்லை, solo skiova தான் ரிட்டர்ன் ஆகி கோடி ரோட்ஸை அட்டாக் செய்திருப்பார். அதை தொடர்ந்து இன்னைக்கு ஃப்ரைடே நைட் SmackDownல இவங்கெல்லாம் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தான் தமிழில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் வந்து ரிங்குக்கு வந்துட்டாருங்க. வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது ரெசில்மேனியா சீசன், என் கூட யார் மோத போகிறா அப்படிங்கிறத நினச்சி நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். போன வாரம் நடந்த விஷயத்தை பற்றி நான் ரெண்டாவது பேசுகிறேன். இப்போ சேம்பரில் வெற்றி பெற்று யார் என் கூட ரெசல்மேனியாவில் மோத போகிறா, ஒருவேளை இந்த உலகநாதன் லோகன் பாலா இருப்பானா அப்படின்னு சொல்லும்போது ரசிகர்கள் மத்தியிலேருந்து சேர் வருது. ஆனால் அவன் ஆல்ரெடி என் கூட மோதி அவனை நான் வீழ்த்தியிருக்கேனே, சரி புதுசாக யாராவது கிடைப்பான்னு பார்த்தா, ஓ நீங்கள் அவரை நினைக்கிறீங்களா, ஒருவேளை சிஎம் பாங் வெற்றி பெற்று என் கூட மோதுவானா அப்படின்னு கேட்கும்போது ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து சரியான சேர் கிடைக்குது. ஆமாம், அவன் என் நண்பன் தான், அவன் என் கூட மோதுனான்னா எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதே நேரத்தில் ஜான் சீனா இருக்கிறார்ல, ஜான் சீனா கூட இந்த வருஷம் ஒரு வேளை வெற்றி வெற்றி எனக்கு அகேன்ஸ்டாக மோதணும் அப்படின்னு வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். அண்ட் ட்ரூ மாக்கின்டரை பற்றி பேசி ஆகணுமே, ஒரு பயங்கரமான ஒரு வில்லனாக இருக்காம்ல, அவன் மேபி இந்த வருடம் எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெற்று என் பக்கம் வரலாம். அண்ட் அதே மாதிரி கண்டிப்பாக நான் வந்து இன்னும் ரெண்டு குவாலிஃபயர் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி நான் பேசி ஆகணும், அவங்கள யாராவது ஒருத்தர் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் நம்ம ஜே ஊசோவை பற்றியும் சொல்கிறார். ஜே ஊசோ வந்து இப்போ ஹெவி வெயிட் சாம்பியனுக்காக மோதுறேன்னு சொல்லியிருக்கிறான் குந்தரை எதிர்த்து. அவனுடைய சப்போர்ட்டிங் போன வருஷம் எனக்கு அவன் எப்படி இருந்தானோ அந்த மாதிரி அவனுக்கும் நான் சப்போர்ட்டிங்காக இருப்பேன் கண்டிப்பாக. ஸோ இப்போ ஏன் கூட யார் மோத போகிறா அப்படிங்கிறத பற்றி தான் முழுக்க முழுக்க பேச்சு. அண்ட் solo skiova போன வாரம் அட்டாக் பண்ணதை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்னால் நம்பவே முடியல சோலோ, நீ திரும்பி வருவே வந்து என்னை அட்டாக் பண்ணுவேன்னு. உனக்கும் எனக்கும் பல விஷயத்தில் போட்டி நடந்திருக்குது, நீ தோற்று போயிட்ட. இந்த எலிமினேஷன் சேம்பரில் நீ ஒரு குவாலிஃபை கண்டெண்டர் கூட கிடையாது. ஏன்னா எலிமினேஷன் சேம்பரில் எல்லா குவாலிஃபை கண்டெண்டரும் முடிஞ்சிருச்சு, நீ சண்டை போடவே முடியாது. அப்போ எப்படி என்ன அகேன்ஸ்டாக நீ வார? ஒரு கண்டெண்டராக உன் கூட இருக்கிற Jacob fatu கூட நீ அட்டாக் பண்ணியிருந்தா ஓகே, அவன் சேம்பரில் குவாலிஃபைக்காக இருக்கிறான் அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த விதமான குவாலிஃபைலையும் இல்லாத நீ எதுக்கு வந்த?
எனக்கு என்னமோ ஒரு சந்தேகம் ஏற்படுது, நீ வந்து என் டைட்டிலுக்காகவோ இல்லாட்ட என்ன அட்டாக் பண்ணதுக்காகவோ இந்த சாம்பியன்ஷிப்புக்காக வரல அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. நீ எதுக்கு அன்னைக்கு வந்த அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதை சொல்லட்டா அப்படின்னு சொல்லும்போது, அதான் உண்மையை பற்றி ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லட்டான்னு சொன்னால் உடனே எவனா வந்துடுவான்ல, அந்த மாதிரி நம்ம சைக்கோபேத் ட்ரூ மாக்கின்டயர் அந்த இடத்துக்கு வந்துட்டார். ட்ரூ மாக்கின்டயர் இந்த இடத்துக்கு வந்துட்டார். ட்ரூ மாக்கின்டயர் வந்த உடனே கேட்குறாரு, என்னப்பா கோடி, நீ என்ன வந்து ஒழுங்காக சொல்லலை போல இருக்குதே, ட்ரூ மாக்கின்டயர் அப்படின்னு சாதாரணமாக முடிச்சுட்டேன். ஜான்சினா, சிஎம் பங்கு, லோகன் பாலு அவங்க பேரெல்லாம் நீ இழி இழுன்னு இழுத்த, என் பேர் மட்டும் ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். இவங்க மூணு பேரில் நான் தான் உன்னை பீட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத நீ மறந்துட்டியா? ஏன் இப்போ குவாலிஃபையாக இருக்கிறவங்களையே உன்னை பீட் பண்ணவன் நான் தான், அதை நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. ஓ ஓ ஓ ஓ அதை எப்படி மறப்பேன், கண்டிப்பாக மறக்க மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும், நல்லா தெரிஞ்சிருக்குல்ல, அப்போ கூட ஒருக்கா இன்ட்ரடியூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது ட்ரூ மாக்கின்டயர் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஏய் நீ சூப்பராக இன்ட்ரடியூஸ் பண்ணுற மேன், போன வருஷம் இதே நேரம் உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ ரோட் டு ரசல் மேனியாவில் சாம்பியன்ஷிப் ஆக மோதினேன், நானும் சாம்பியன்ஷிப் ஆக மோதினேன், ஆனால் நான் ஒன்று வீழ்த்தினேன், அது மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டாக இருந்தது என்னுடைய கெரியரில். இப்போ நீ உன் சாம்பியன்ஷிப்பை தக்க வச்சிருக்கிற, ஆனால் என்கிட்ட டைட்டில் இல்லை, ஆனால் ஓன்ட்ட இருக்கிற டைட்டிலுக்காக மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன். இந்த எலிமினேஷன் சேம்பரை பொறுத்த வரைக்கும் மற்ற கண்டென்டர் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சாதாரண விஷயந்தான். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாமையே அடிச்சுக்கிட்டு செத்துருவானுங்க, கடைசியாக நான் மட்டும்தான் இருப்பேன். கண்டிப்பாக ஓன் பக்கம் வருவேன் கோடி, ரிக்ரெட்ஸ், நீ இப்போ இந்த அதை கொஞ்சம் நினச்சிக்க, நான் உன்கிட்ட இருக்கிற டைட்டிலை ரசல் மேனியால் தூக்கி காட்டுவேன், இது மீண்டும் நடக்க தான் போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வருகிறார் Jacob Fatu. Jacob Fatu வரும்போதே குல்லா கில்லெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பார்த்தீங்கன்னா வராரு. வரும்போதே கொஞ்சம் வினோதமாக தான் இருக்கிறாரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டயரை பார்த்து, நான் பாரு மற்றவங்கள விட்டு தள்ளு, இன்றைக்கி நான் குவாலிஃபை மேட்ச் இருக்குது, நான் இன்னும் குவாலிஃபை ஆகலை, ஆனால் ஒரு வேளை நான் ஒரு குவாலிஃபை ஆகிட்டேன்னா கண்டிப்பாக உன் பக்கம் திரும்பி வருவேன் ட்ரூ. இது உண்மையிலேயே ரசிகர்கள் மத்தியில் பெரிய இம்பாக்டாக இருக்குன்னு சொல்லும்போது ஃபேன்ஸ் எல்லாம் Jacob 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 ஃபட்டுவை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. வாவ், உனக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்கிதுன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாரு. இதே சந்தோஷத்தை மனசில் வச்சுக்க, நான் வந்து கண்டிப்பாக எலிமினேஷன் சேம்பரில் உன் கூடயும் சண்டை போடுற நேரம் வரும், மற்றவங்களை எலிமினேட் பண்ணுற மாதிரி உன்னையும் எலிமினேட் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த வருடம் கோடி ரோட்ஸை நோக்கி நான் தான் போவேன். கோடி ரோட்ஸோடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி என் ஃபேமிலிக்கு மீண்டும் ஒரு சாம்பியன்ஷிப்பை கொண்டு வருவேன், என் ஃபேமிலியில் அடுத்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வர போகிறதே நான் தான் சொல்லும்போது, ஓ உன் ஃபேமிலியில் இப்போ சாம்பியன்ஷிப் இல்லை, அந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஓ, அப்போ இது ஃபேமிலி பஞ்சாயத்தா? ஃபேமிலி பஞ்சாயத்துலலாம் நான் எப்போவுமே தலையிடுறது இல்லைப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, ஏன்னா பேசி எடுத்து நான் டைமெல்லாம் வேஸ்ட் பண்ண விரும்பலை, உன்னை வந்து எலிமினேஷன் சேம்பரில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக பேசிட்டு போயிட்டாருங்க. என்னங்க, நானும் ஏதோ ஒரு பெருசாக வம்பு கிம்பு பண்ணுவாருன்னு பார்த்தா நீங்கள் பேசி தொலைங்கடா. அவர் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒற்றுமை இல்லாமல் நீங்களே அடிச்சுட்டு சாவுங்க, இடையில பூந்து நான் வெற்றி பெறுவேன் பாரு அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி அவர் பாட்டுக்கு போகிறாரு. இப்போ கோடி ரோட்ஸ் அண்ட் Jacob Fatu தான் பார்த்தீங்கன்னா ரிங்கில் இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வட்டம் அடிக்கிறாரு, கழுகு வட்டம் அடிக்கிற மாதிரி மோந்தெல்லாம் பார்க்குறாருங்க. உனக்கு என்ன வேணும் ஜேக்கப்? இந்த டைட்டில் உனக்கு வேணுமா? நீ இந்த டைட்டிலை ரொம்ப ஆவலோட பார்க்குறியா? ஃபஸ்ட்டு நீ மோதுறியா இல்லாட்டா சோலோ மோதுறானா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்க. அண்ட் இந்த டைட்டில் எனக்கு சொந்தமானது. நீ சேம்பரை வெற்றி பெற்றுட்டு என் கூட அசல் மணியால் மோதுறதுக்காக வா. இப்போ அது வேண்டாம் ஜேக்கப், நீ ஒரு திறமையான ஆள், எனக்கு நல்லாவே தெரியும். உன் கூட மோதணும் அப்படிங்கிறது எனக்கும் ஆசை தான். கண்டிப்பாக இது ஒரு பெரிய மேட்சாக இருக்கும். இதில் யார் வெற்றி பெறா அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியிலையும் கணிக்க முடியாதா இருக்கும். எனக்கு என்னமோ உன் கூட மோதணும்னு ஆசையாக இருக்குது ஜேக்கப். நீ சொன்னாலும் உன் ஃபேமிலிக்கு இந்த மீண்டும் இந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு போகணுன்னு எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெற்றுட்டு என்கிட்ட வா. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு குவாலிஃபை ஆகு, அதுக்கு முன்னாடி solo skiova விஷயத்தை என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு solo skiova வந்துட்டாரு. ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பேக் சைடில் ஐயா பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சொக்காயை போட்டுட்டு ஜக்க சக்கலாரம் வந்து நிற்கிறாரு. ஸோ அப்படியே போஸ்டரில் ரோமன் ரெயின்ஸோட இது இருக்குது, பார்க்குறாரு. ம் உலஃபலமாலே வாங்கிட்டாடா நல்லா அப்படின்னு சொல்லிட்டு வராரு போல இருக்குது. இப்போ நம்ம கோடி ரோட்ஸ் அவர் அட்டாக் பண்ணதுக்காக போகிறாரு. அப்போது Jacob fatu தடுத்து நிறுத்தி, நான் பாரு கோடி, ஃபஸ்ட்டு நான் அவன்கிட்ட பேசி என் பிரச்சனையை நான் முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ உன் பிரச்சனையை பேசிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ கோடி ரோட்ஸ் உடனே Jacob fatu சொன்னதை ஏற்றுக்கிட்டாரு. சரி, ஃபஸ்ட்டு நீ அவங்ககிட்ட பேசி என்ன பிரச்சனையோ அப்படிங்கிறத கேட்டுக்க, அதுக்கப்புறமா அந்த solo சிக்காவுடைய பல்லை நான் உடைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே Jacob fatu இப்போ ஓடி போய் நம்ம கோ solo skiova எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக போகிறாரு. போகும்போது ஷர்ட்டெல்லாம் கலத்தி போட்டுட்டு போகிற போகிறாரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. அண்ட் காய்ஸ், பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டாமாட்டாங்க எங்கே solo skiova இருக்கிறான், அவனை தேடி நாங்கள் போகிறோன்னு சொல்கிறாரு. போகிற வழியில் எவன் எவன் இருக்கிறானோ அவனை எல்லாத்தையுமே தூக்கி போட்டு மீச்சிட்டு Jacob fatu போகிறாரு. எங்கே வேணா இரு சோலோ, உன்னை தூக்கி போட வாரேன்னு சொல்லிட்டு வராரு போல இருக்குது. solo சிக்காவை பார்த்துட்டாரு. solo skiova அப்படியே எழுந்து பார்க்குறாரு ஜாக்கஃபை. ஜாக்கஃப் கேட்குறாரு, முந்தி மாதிரிலாம் இல்லை, I love you சோலோலாம் இல்லை, எதுக்குடா வந்த அப்படின்னு தான் கேட்குறாரு. நான் பாரு, இது என்னுடைய டைம், நீ குறுக்க வராத அப்படிங்கிற மாதிரி Jacob Fatu வார்னிங் பண்ணுறாரு. ஆனால் solo skiova சொல்கிறாரு, நான் பாரு நம்ம ஃபேமிலிக்கு ஒரு டைட்டில் தேவை, அது நான் கொண்டு வரேன் நீ கொண்டு வரேன் அப்படிங்கிறது பெருசு இல்லை. ஸோ என்ன பார்த்துக்கோ ஜேக்கப், இன்னைக்கு வந்து நீ வந்து எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபைல இருக்கிற, கண்டிப்பாக நீ அதில் வெற்றி பெறணும். நீ வெற்றி பெற்று கோடி ரோட்ஸுக்கு அகேன்ஸ்டாக நீ தான் எலிமினேஷன் சேம்பரில் மோதணும், ரசல்மினியாவில் மோதணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை பார்த்து கடுப்பாகி பார்த்தீங்கன்னா என்னடா வளர்ற அப்படின்னு சொல்லிட்டு Jacob Fatu போகும்போது அப்படி கையை பிடிச்சி, நான் பாரு எனக்கு என் ஃபேமிலியை பிடிக்கும், நான் ரோமன் ரெயின்ஸ் கிட்ட இவ்வளோ ஃபாலாக தோத்ததுக்கப்புறமா எனக்கு ஒரு தனிமை தேவைப்பட்டது, ரோமன் ரெயின்ஸோட செலப்ரேஷன் அவன் பண்ணும்போது எனக்கு கோபம் வந்தது, அதனால தான் நான் ஒரு சில நாட்கள் வரல, உங்கள் எல்லாருமே விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு கோவப்படாத, I love you too Jacob அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ நாள் I love you solo அப்படின்னு சொன்ன ஜேக்கப் முன்னாடியே solo skiova நான் தான் உன்னோட தலை வழங்குறேன், எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு சொல்லாரு. ஆனால் உதறி தள்ளிட்டு Jacob Fatu போகிறாரு. என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.